திண்டுக்கல் பாலகிருஷ்ணாபுரம் அருகே கடை வாடகை கேட்ட உரிமையாளரின் வீட்டில் நாட்டு வெடி மற்றும் பெட்ரோல் ஊற்றி எரிக்க முயற்சி செய்த சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குற்றவாளி கைது. திண்டுக்கல் பாலகிருஷ்ணாபுரத்தில் உள்ள எக்ஸ்போ சிட்டி பகுதியில் வசிப்பவர் பாண்டியராஜன், வயது 53, ரியல் எஸ்டேட் வேலை செய்து வருகிறார். இவர் திண்டுக்கல் திருச்சி சாலையில் காட்டாஸ்பத்திரி அருகே கூட்டுறவு சொசைட்டிக்கு சொந்தமான கறிக்கடை உள்ளது. வயது மூப்பு காரணமாக கறிக்கடையை தனது உறவினரான நாகபாண்டி என்பவருக்கு கடந்த 5 வருடங்களுக்கு முன்பு உள் வாடகைக்கு கொடுத்துள்ளார். இந்நிலையில் நாகபாண்டி கடந்த 5 வருடங்களாக கடைக்கு வாடகை பணம் கொடுக்காமல் இருந்து வந்துள்ளார். கடையை காலி செய்யுமாறு பாண்டியராஜன் நாகபாண்டியிடம் கூறியுள்ளார். இது தொடர்பாக இருவருக்கும் அடிக்கடி தகராறு ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக ஏற்கனவே 2 முறை திண்டுக்கல் தாலுகா காவல் நிலையத்தில் பாண்டியராஜன் புகார் கொடுத்துள்ளார். ஆனால் புகார் குறித்து இதுவரை காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்த நிலையில் நேற்று 24/7/2025 நாகபாண்டி முகமூடி அணிந்து கொண்டு பாலகிருஷ்ணாபுரத்தில் உள்ள பாண்டியராஜன் வீட்டிற்கு வந்துள்ளார். பின்னர் சமையலறைக்குள் நாட்டு வெடி மற்றும் பெட்ரோல் ஊற்றி தீ வைத்துள்ளார். மேலும் வீட்டின் முன்பக்கம் உள்ள கேட் பகுதியில் பெட்ரோல் ஊற்றி நாட்டு கொடி வெடியை வீசி பற்ற வைத்துள்ளார். வெடி சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் வருவதை பார்த்த நாகபாண்டி அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளார். பாண்டியராஜன் குடும்பத்தினர் சமையல் அறையில் எரிந்து கொண்டிருந்த தீயை அணைத்தனர். இது தொடர்பாக பாண்டியராஜன் திண்டுக்கல் தாலுகா காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து நாகபாண்டியை கைது செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். காவல்துறையினர் நீதிமன்றத்திற்கு நாகபாண்டியை அழைத்துச் செல்லும் போது பாண்டியராஜன் காவல் நிலையத்திற்கு வெளியே நின்றுள்ளார். அப்பொழுது நாகபாண்டி, நான் வெளியே வந்து உன்னை கொல்லாமல் விடமாட்டேன் என பாண்டியராஜனுக்கு மிரட்டல் விடுத்து சென்றுள்ளார். இந்த நிலையில் பாண்டியராஜன் வீட்டில் பெட்ரோல் ஊற்றி நாட்டு வெடி வீசும் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வெள்ளிக்கிழமை மதியம் 12 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவல்.
என் பேர் பாண்டி. இந்த மாதிரி நான் காட்டாஸ்பத்திரியில் கடை வச்சுருந்தேன். இப்போ சுகர் இருக்கறனால கடையை கொஞ்சம் பூட்டி வச்சுருந்துட்டு கொஞ்சம் இருந்தேன். என் சொந்தக்கார பையன் வந்து, நீ வச்சிருக்கீல்ல கடையை கொடுங்க, நான் எப்போ கேட்டாலும் நான் தாரேங்கவும், அப்பா நான் எந்த நேரமும் கேட்பேன் கொடுக்கணும், வந்தால் போகணுன்னு கேட்கவும் சரின்னு சொன்னான். உனக்கு ஏதாவது வாடகை போட்டு தரப்பா, நான் கட்டிடுறேன், சொசைட்டியில் வாடகையை கட்டிடுறேன், நான் உனக்கு தாரேங்கவுமே நான் கொடுத்துட்டேன். அப்புறம் அவன் வேறு மாதிரி போகவும் நடவடிக்கை சரியில்லைங்கவும் கடையை குட்றான்னு கேட்டேன். கேட்டதுக்கு என்ன செஞ்சான், தர முடியாதுன்னு தகராறு பண்ணி வீட்டில் இது பண்ணான். அடித்து தகராறு பண்ணதுமே நாங்கள் கேமரா மாட்டிட்டோம், யார் வர்றா யார் போகிறான்னு பார்க்குறதுக்கு. அப்புறம் திருப்பி ஒரு தடவை பொன்மாந்தர் புள்ள கோயிலில் வந்து தகராறு பண்ணவும் அங்கே நான் எல்லோரும் வந்து இது பண்ணாங்க. அப்புறம் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணவும் 100ல் வந்துட்டாங்க. வந்து அது ரெக்கார்ட் ஆகவுமே உடனே போலீஸில் முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து எடுக்கலை. ரெண்டாவது எடுக்கும்போது எடுத்து அப்புறம் வார்ன் பண்ணி, ஒன்று கடையை கொடுத்துடு, இல்லைன்னா எதுக்கு தேவையில்லாமல் பேசுகிறேன், அவர் காசே வேணாங்கிறாருல, கடையை கொடுத்துட்டு நீ பேசாமல் இருன்னாங்க. சரிங்கன்னு சொல்லிட்டு போனவன் தான் திருப்பி வரல. நேற்று வந்து என் மகன் மருமகள்லாம் வருவாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு வெடிகுண்டை போட்டு வீட்டுக்குள்ளே பெட்ரோல் குண்டை வீசி வீட்டுக்கு அடுப்படிக்கு நேராக எக்ஸா ஃபேனுக்கிட்ட ஏணியை போட்டு ஏறி உள்ளே பேப்பர் வெடிகுண்டு அணுகுண்டு இதெல்லாம் போட்டு தீ பிடிச்சி டம்முங்கவும் கதவு கிதவெல்லாம் பிடிச்சி இது பண்ணவும் உடனே ஃபயர் சர்வீஸ்க்கு ஃபோன் பண்ணிட்டாங்க.
ஃபோன் பண்ணதுமே ஃபயர் எதிர்த்த வீட்டுக்காரங்க ஃபோன் பண்ணி வர வச்சு அப்புறம் ஊற்றி எல்லாத்தையும் அமர்த்தி அப்படி இது பண்ணாங்க. இந்த நாகப்பாண்டி செய்கிற வியாபாரம் ரொம்ப மோசமாக நடந்ததுனால போலீஸ்காரங்களும் வந்துட்டாங்க. நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி நேற்று அவனை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிட்டாங்க. அது போகும்போது சொல்கிறான், பார்ப்பான் 15 நாளில் நான் வெளியே வந்துடுவேன், திருப்பி உன் குடும்பத்தை விட்டுருவேனா? கோயிலுக்கு வந்தாலும் சரி எங்கே வந்தாலும் சரி எதையும் செய்ய தயங்க மாட்டேன். நான் 15 நாளில் வெளியே வந்துடுவேன். நான் என்ன செஞ்சிட முடியும் யாரும் அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷன்லேயே மிரட்டிட்டு போகிறேன் போகும்போது. இதாங்க நாகப்பாண்டின்றேன். என் பேர் பாண்டி.